om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan இப்போது உன் மீது எதற்காக கோபத்தில் வந்திருக்கிறேன் தெரியுமா? உனக்கு எது தேவை என்பதில் தெளிவில்லாமல் அதையும் இதையும் எதிர்பார்க்கிறாய். பார்க்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்படுகிறாய். எது தேவை என ஒரு லட்சியத்தை உனக்குள் வைத்துக் கொள்ளாமல் எங்கு தேடினாலும் எவ்வளவு தேடினாலும் அது கிடைக்காது என் செல்வமே. சின்ன சின்ன அற்ப விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்படுவதை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கும் உன் வாழ்வில் ஜெயிப்பதற்குமான மிக பெரிய விஷயங்களை லட்சியமாக வைத்துக்கொண்டு அதை அடைவதையே குறிக்கோளாக வைத்துக்கொண்டு நீ வாழ வேண்டும். இந்த உலகில் இருக்கும் விஷயங்களையும் உனக்கு நடக்கும் விஷயங்களையும் எதையும் எளிதாக நினைத்து விடாதே என் செல்வமே. ஏனெனில் நீ சுலபமாக தொலைக்கக்கூடிய விஷயங்களும் அற்பமாய் நினைத்து நடத்தக்கூடிய விஷயங்களும் மீண்டும் நீ எவ்வளவு தேடினாலும் எளிதாக கிடைக்காது. நீ எதிர்பார்த்த உனக்கான சந்தோஷங்களையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையையும் பெரும் பாக்கியமாக உன் வாழ்வில் நான் கொடுக்கப் போகிறேன். உன்னை சுற்றி உள்ளவர்களை எல்லாம் நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என ஆசைப்பட்டால் முதலில் நீதானே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதை பற்றி புரிந்து கொள்ளாமல் எல்லார் மீதும் கோபப்படுகிறாய், எல்லாரிடமும் எரிச்சலையும் வெறுப்பையும் காட்டுகிறாய். உன்னிடம் மகிழ்ச்சி இருந்தால்தானே அதை மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. மனிதர்கள் ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும் போது கூடுகிற கூட்டம் வந்து சொல்லும், அவர் ஆடியது சரியா இல்லை அடங்காத ஆட்டமா என. எல்லா மனிதர்களும் தனக்கு கிடைத்ததை திருப்திகரமாக ஏற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டுமே தவிர தான் தான் எல்லாம் என ஆணவத்தில் அகங்காரத்தில் ஆடக்கூடாது என்பதை தான் இந்த உலகுக்கு நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்விலும் நிச்சயமாக நான் எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி முடிப்பேன். முடியாது என எதையும் விட்டுவிடாதே என் செல்வமே. நீ தொடர்ந்து முயற்சி செய்தால் உன் அப்பன் murugan நிச்சயமாக உனக்கு வெற்றியை பெறச் செய்வேன். பிறப்பும் இறப்பும் உன் கைகளில் இல்லைதானே? பிறகு வாழ்க்கையை மட்டும் ஏன் உன் கையில் எடுக்க நினைக்கிறாய்? அதை என்னிடம் ஒப்படைத்து விட்டு அமைதியாக இரு. மகிழ்ச்சி என்பது மனிதனுக்குள்ளேதான் இருக்கிறதே தவிர வெளியே உள்ள வேறு எவ்வித புறக்காரணங்களாலும் உனக்குள் மகிழ்ச்சியை ஏற்படுத்திவிட முடியாது. நீ கெட்டவனாக இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல் தான் செய்ய வேண்டும் என அவசியமில்லை என் செல்வமே. 4 பேர் ஒன்றாய் இருக்கும்போது பேச வேண்டிய இடத்தில் உண்மையை பேசினாலே போதும், எல்லாரும் சேர்ந்து உனக்கு கெட்டவன் பட்டத்தை சூட்டி விடுவார்கள். அதனால்தான் மனிதர்களிடம் பேசும்போது நாசுக்காக பேசு, யோசித்து பேசு என சொல்கிறேன். என் அன்பு பிள்ளையானே, எல்லாவற்றையும் முறையாக புரிந்து கொண்டு சரியாக நடந்தாலே உன் அப்பன் murugan உன் மீது கோபப்பட மாட்டேன். முதுமை என்பது வயதுகளின் ஏற்றத்திலும் மாற்றத்திலும் மட்டும் வருவது கிடையாது. உறவுகளின் மாற்றத்தை உணர வைக்கும் பெரிய ஆயுதமும் முதுமைதான் என் செல்வமே.
வயது ஆக ஆக அன்பாய் பாசமாய் இருந்து கொண்ட உறவுகளெல்லாம் மாறி மாறி உன்னை மதிக்காமல் அலட்சியம் செய்பவர்களாக கூட நடக்கலாம். எல்லாம் நீ முதுமை அடைந்ததின் காரணம்தான். இனிமேல் உன்னால் என்ன செய்துவிட முடியும், நீ என்ன செய்துவிடப் போகிறாய் என அலட்சியம் காரணமாகவும் உனக்கு மதிப்பளிக்காமல் இருக்கும் மனிதர்களை நினைத்து நீ வருந்தாதே. எல்லாரையும் நேசி, எல்லாரிடமும் மரியாதையாக நடந்து கொள். ஆனால் உன்னுடைய கொள்கையில் நீ உறுதியாக இரு. தன்மானத்தோடு தைரியத்தோடு நீ இரு. உனக்கென எப்போதும் ஓரளவு சேமிப்பும் சொத்தும் இருந்தால் எப்போதும் மரியாதை உன் கைகளிலேயே இருக்கும் என் செல்வமே. அன்பின் மூலமாக நீ மற்றவர்களுக்கு செய்கிற எல்லா செயலும் நிச்சயம் மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்கும். இதுவரை நீ வாழ்ந்த வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும், அதை அழிக்க முடியாது. ஆனால் இனிமேல் வாழப்போகும் வாழ்க்கையை பற்றி நீ புரிந்து கொள்ள முடியும் தானே? நீ கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்து உன் வாழ்க்கையை கடந்து வரும் வழிகளை பார். கெட்ட மனிதர்களை பார்க்கும் போதெல்லாம் உன்னுடைய இதயத்தை பரிசோதித்துக் கொள். நல்ல மனிதர்களை பார்க்கும்போது அவர்களை பற்றி சிந்தனை செய். அதன் மூலமாக நீ மென்மேலும் உயரலாம். உன் வாழ்விலும் நல்லதே நடக்கும். எந்த மனிதன் தன்னுடைய நாக்கை சிறை செய்து வைக்கவில்லையோ ஒரு நாள் அவருடைய நாக்கே அவரை சிறை செய்துவிடும். எங்கு பேசினாலும் யாரிடம் பேசினாலும் அளவோடு யோசித்து பேசும் பழக்கத்தை வைத்துக்கொள். அகங்காரத்தோடு யாரையும் பார்த்து சிரிக்கும் பழக்கம் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. அது அறிவீலிகள் செய்யக்கூடிய செயல். அறிவாளியான நீ அதை ஒருபோதும் செய்யாதே. மற்ற மனிதர்களுக்கும் உனக்கும் இருக்கக்கூடிய உறவு கண்ணாடியைப் போல கவனமாக கையாள வேண்டியது. அதை புரிந்து கொள்ளாமல் நமக்கு உரிமை இருக்கிறது, உண்மை இருக்கிறது என எல்லோரிடமும் எதாச்சியாக பேசவும் வேண்டாம், யதார்த்தமாக நடந்து கொள்ளவும் வேண்டாம். நீ தாமதமாக கற்றுக்கொண்ட பல விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையை பற்றிய புரிதலை உண்டாக்கியது தானே. நீ ஆரம்பத்திலேயே கற்றுக்கொண்ட விஷயங்களையும் கற்றுக்கொள்ளாமல் தவறவிட்ட விஷயங்களையும் உன் பிள்ளைகள் சிறுவயதில் இருக்கும் போதே கற்றுக் கொடுத்து விடு. அப்பொழுதுதானே நீ பட்ட கஷ்டத்தையும் துன்பத்தையும் படும்பாட்டையும் அவமானத்தையும் அவர்கள் பெறாமல் இருப்பார்கள். எண்ணங்களை கடந்த உயர்வும் மௌனமும் உனக்கு வேண்டும். உனக்கு தகுதியில்லாத எதையும் உன் அப்பன் முருகன் உனக்கு கொடுக்க மாட்டேன். எல்லாமே உனக்கு சாதகமானதாக நீ ஆசைப்பட்டது போல உனக்கு தகுதியானதாகவே உன்னிடம் வந்து சேரும். இனி எல்லா நல்ல விஷயங்களையும் உன் வாழ்வில் நான் நிகழ்த்தி கொடுக்கத்தான் போகிறேன். உன்னை பெறும் பொழுது உன் தாய் அழுதிருக்கலாம். அது வலியும் வேதனையும் கொடுத்த அழுகை. ஆனால் உன்னை பெற்ற பிறகு நீ வளர்ந்து ஆளாகி சரியான ஆளாக அவர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டுமே தவிர இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை பெற்றுவிட்டோமே என உன் தாய் அழுகாமல் நீதான் சிறப்பான செயல்களை செய்ய வேண்டும். தாயிடமும் தந்தையிடமும் அன்பும் பாசமும் மரியாதையும் கலந்தவாறு பழகிக்கொள். இந்த போராடிக்கொண்டே வாழக்கூடிய மனித உலகத்தில் நீ தோல்வியை கண்டு துவண்டு போக வேண்டாம். தோல்வியே உன்னிடம் தோற்று போகும்படி உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உன் அப்பன் முருகன் நான் கொடுப்பேன். நீ நேர்மையாக இருப்பதால் தானே அதிக பிரச்சனைகளை சந்திக்கிறோம் என நினைக்கிறாய்.
நீ சந்திக்கும் பிரச்சனைகள் எல்லாம் உன் நேர்மைக்கு முன்னால் தோற்று போகத்தான் போகிறது என் செல்வமே. இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்தும் அழிந்தே தீரும் என்பதை கேள்விப்பட்டிருப்பாய்தானே. படைக்க பெறாததையும் உனக்கு கிடைக்காததையும் நினைத்து கவலை கொள்ளாதே. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வாழ்வில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. நீ சிந்தனையில் செய்த அத்தனை விஷயங்களையும் உன்னிடம் சிறப்பாய் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நிம்மதியாய் உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிக்கலாம். புரிய வைக்காமல் உணர வைக்கப்படும் அன்புதானே நிலையானது. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் நீ மற்றவர்களுக்கு கொடுக்கும் அன்பு நிச்சயமாக உனக்கும் மற்றவர்களிடமிருந்து திரும்ப கிடைக்கும். இழந்து விட்டோமே என ஒரு சில விஷயங்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் நீ விரும்புவதை அடைவதற்கான வேலைகளை பார். அன்பு எப்போதும் உன்னுடனே பிறந்ததுதான். பயம் என்பது உனக்கு வெளியிலிருந்து கற்றுக் கொடுக்கப்பட்ட விஷயம். பயத்தை தூக்கி போட்டுவிட்டு அன்போடும் பாசத்தோடும் மற்றவர்களிடம் பழகு. உனக்கான மாற்றம் முதலில் உனக்குள்ளிருந்துதான் நிகழ வேண்டும். தேவையில்லாமல் அவர் செய்வார் இவர் செய்வார் என யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கவும் வேண்டாம். அவர் மாற வேண்டும் இவர் மாற வேண்டும் என யாருடைய குணத்தையும் மாற்ற நீ முயற்சிக்கவும் வேண்டாம். உன்னை மாற்ற நீ முயற்சி செய்தால் உன் எதிர்காலம் தானாகவே மிகப்பெரிய நல்ல மாற்றத்திற்கு உண்டாகும். எல்லோரிடமும் அன்பாயிரு. எது உன்னிடம் நிலைக்கும் என நீ நம்புகிறாயோ அதுதானே முதலில் உன்னை விட்டு விலகி போகிறது. மனிதர்களின் அன்பாக இருந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, எது உன்னை விட்டு விலகி போனாலும் கவலை கொள்ளாதே. ஏனெனில் இங்கு யாருக்கும் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதுதான் உண்மை. தன் கோபத்தை தானே விட்டுவிடும் மனிதன் மற்றவர்களின் கோபத்திலிருந்து காப்பாற்றப்படுவான். நீயும் உன் கோபத்தை விட்டுவிட்டால் உன் அப்பன் முருகன் நானும் உனக்கு எல்லா அருளையும் செய்து ஆசீர்வதிப்பேன். om muruga.